one day work எப்படி போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் மார்னிங் அப்படிங்கிறது ஒரு 4 o'clock நான் அலாரம் வச்சுருவேன். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 4:30க்கு பெட்டை விட்டு எந்திரிப்பேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஃபுட்டு, பால் அதெல்லாம் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அமுச்சு முடிச்சுட்டு என்னுடைய வேலைகளை நான் செய்ய ஆரம்பிப்பேன். ஸோ இப்போ எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. ஸோ என்னோட மார்னிங் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? ஸோ விளக்கும் எப்போதும் போல் வைக்கிறது தான், கோலமும் எப்போதும் போடுறது தான்.
ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக குளிச்சு என்னோட கிளிப் வச்சு விளையாண்டுட்டு இருக்காரு.
ஸோ மார்கழிக்காக ஸ்பெஷல்னால் ஒன்றும் கிடையாது. ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கட்டி கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு.
இவருமே வந்து குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக கிளம்பிட்டாரு. ஸோ சோட்டா பீம் பார்த்துட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் தம்பியும் ஃப்ரெஷ்ஷாகி கிளம்பிட்டோம்.
இப்போ வந்து இன்னைக்கு எனக்கு
தம்பியும் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதுக்கப்புறம் நானுமே வந்துட்டு கடைக்கு போக வேண்டிய வேலைகள் நிறையவே இருக்குது. ஸோ என்னோட one day எவ்வளோ வேலையோட எப்படி போகுது அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஸோ வீட்டில் எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போன கோயில் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்காக போயிருந்தேன். ஸோ ஐயப்பன் கோயில் எல்லாருமே நியூ இயருக்கு போவாங்க, அது ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. அப்போதைக்கு ரொம்ப கும்பலாக இருக்கும். ஸோ அதனால் முன்னாடியே கொஞ்சம் போயிட்டு வந்துடுறது. அதுக்கப்புறம் ஒரு ரிலையன்ஸ் ஆஃபீஸ்க்கு போக வேண்டியதாக இருந்துச்சு, ஒரு வேலை இருந்தது. ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு இப்போல்லாம் நான் வந்து எங்கே போனாலுமே எனக்கு சாட்சியாக வந்து சாய்பாபாவோட படமோ சிலையோ ஏதாவது ஒன்று கண்ணில் பட்டுருது. ஸோ இந்த இயர் வந்து முடிகிற வரைக்கும் ரொம்ப நல்லா போச்சு. ஸோ வரப்போகிற இயரும் வந்து ரொம்ப சூப்பராக போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்மளுடைய பிஸ்னஸ்க்காக சில விஷயங்கள் வாங்க வேண்டியது இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து ஐயப்பன் கோயில் போயிட்டு அங்கே ரிலையன்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருந்தேன், மங்களன் மங்கள் வந்திருந்தேன். ஸோ அங்கே இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கே 3 o'clock ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் வரப்பே இறால் வாங்கிட்டு வந்தேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டுமே அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நரம்பு ஃபுல்லாக எடுத்துட்டு இதை சமைச்சு முடிக்கிறதுக்கு 4 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பசி வந்துருச்சு. நான் ஒரே ஒரு சப்பாத்தியும் கொஞ்சம் இறால் கிரேவியும் செஞ்சு சாப்பிட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு குட் கொலஸ்ட்ரால், பட் கொலஸ்ட்ரால் தான் இந்த இது பொறுத்த வரைக்கும், இறாலை பொறுத்த வரைக்கும். ஆனால் வந்து குட் கொலஸ்ட்ரால் தான். ஸோ தைரியமாக நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி இது வந்து இந்த சீசனுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சூடு தானே, இப்போ குளிர்ச்சியாக இருக்கு இல்லையா, நீங்கள் நல்லாவே சாப்பிடலாம். ஸோ ஒரு சப்பாத்தி, அதுக்கப்புறம் கிரேவி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்லா திக்காக, அதில் தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றலை. நிறைய வெங்காயமும் தக்காளியும் போட்டுட்டு அப்புறம் இஞ்சி பூண்டுலாம் நிறைய போட்டுட்டு இறாலை வந்து இதோட கிரேவி வந்து கொஞ்சம் வேகிறப்பே இதோட ஸ்மெல் வந்து ஃபுல்லாகவே இறங்கிரும். ஸோ இறாலை பொறுத்த வரைக்கும் தொக்கு கிரேவி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ சப்பாத்தியை தட்டை எடுத்துகிட்டு பார்த்தா கீழே பார்த்திங்கன்னா உளுந்துங்க. அடுத்த வேளை குழந்தைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு தோசை ஊற்றி கொடுக்குறதோ பாலாற்றி கொடுத்ததுக்கப்புறம் நான் மாவு அரைக்கணும். ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, என்னோடய வேலைக்காக நம்ம ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்குன்னு. ஸோ அதுக்கான வேலைகள் தான். ஸோ எப்போதுமே எனக்கு பார்த்திங்கன்னா தம்பி வந்து எல்லா செவத்துலையுமே எழுதி வச்சுட்டான், ஒரு பேக்ரவுண்டே இல்லை. அதனால் இந்த ஒரு செவராவது க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தம்பிங்களை படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர் அர்ஜென்ட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ரெடி பண்ணி கொரியரும் அமுச்சு முடிச்சாச்சு. ஸோ பேக்கிங் நடந்துகிட்ருக்கு. உங்கள் எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த் மிக்ஸ் வந்து 250 கிலோ இந்த இயருக்கு எண்டு லாஸ்ட் பேட்ச் செஞ்சாச்சு. அதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே thank you so மச்சுங்க.
ஹெல்த் மிக்ஸை சாப்பிட்டவங்க எல்லாமே சொல்லுவாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கு, குழந்தை நல்லா ஹெல்த் வைஸ் நல்லா க்ரோவாக இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ உங்களோட சப்போர்ட்னால தான் 250 கிலோ இந்த வருஷத்தில் லான்ச் பண்ண பொருளை செஞ்சுருக்கோம். ஸோ ஈவினிங் vlog இதுக்கு மேலே எடுக்க முடியும்.